ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SSA vlog. இன்றைக்கு உங்களை சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னா, அதுக்கு முதல்ல நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த இடம் வந்து மதவாச்சியா. மதவாச்சியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்விடத்துக்கிட்ட பாட்டு சத்தம் கூட கேட்குற மாதிரி இருக்குது.
ம்.
ஓகே, மதவாச்சியில் வந்து இவ்விடத்தை நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த இது என்ன பேச
புத்த கோயில்.
புத்தர் கோயிலா? மலையில ஒரு கல்வாரி மலையில இருக்கிற ஒரு புத்தர் கோயில்.
புத்தர் கோயில்.
அவடத்தான் நிற்கிறோம்.
ம்.
அவர் தான் நிற்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் வேலையாக வந்து இங்கே போய் கொண்டிருக்கிறோம். ஒரு இடத்துக்கு போய் கொண்டிருக்கோம். எனக்கு பேர் தெரியல.
ம்.
இங்கே காட்டுங்க.
ஸ்கூலில் இது ஸ்கூல் இருக்குல்ல, எடுக்கிறேன். ஸ்கூல் இருக்குல்ல, ஸ்கூலில் அந்த இது என்ன ஸ்கூல்ட இது போல இருக்கு. ஆனா
ஓகே, கூட நாள் சேர்த்து பைக்ல எவ்வளோ ஸ்பீடா போலாமா?
ஸ்கூல்லாம்.
ஏதோ ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா ஏதோ ஒரு நிகழ்வு போல இடங்கள் ஸ்கூலா. நான் இருந்தாலும் கூட நாளும் போல வேகமாக இடங்கள்ல போக இயலாது. அவங்க அப்படி வேகமாக போறாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் இப்போ இந்த இடத்துல தான் நிற்கிறோம். இந்த புத்த கோயில் அடியில் நிற்கிறோம். பிஸ்னஸ் விஷயமா வந்து நாங்கள் போகிறதுக்கு வந்தோம். ஆனால் வந்து இடையில வந்து சர்பத் குடிச்சிட்டு போக மாட்டோம். நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா 12 மணி ஆகுது. அங்கேருந்து வந்து வவுனியா எல்லாம் தாண்டி வந்து இடத்துல வந்து கடைகள் இருக்கு. அதில் வந்து சர்பத்தை குடிச்சிட்டு போவோம். மற்ற வந்து இந்த கோயிலை பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் மேலே ஏறி போகணும். அப்போ இப்போ கொஞ்சம் வெயிலாக இருக்குது, வரைக்க வந்து போவோம்னு நினைக்கிறேன். நான் போயிட்டு உங்களுக்குமே வந்து வீடியோவில் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நானும் சுபேஷனும் தனியாக தான் வந்தாங்க. எங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக வந்து சிங்கள ஏரியா. நானும் சுபேஷனும் தனியாக தான் போகிறோம். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால போய் என்னென்ன செய்கிறோம், எது செய்கிறோம், போய்க்கு என்ன செய்கிறோம்னு சொல்லி உங்களுக்கு வந்து நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னாங்க வேறுங்க. வேறு பார்த்தீங்களா, வடிவா வலிக்கிட்டு வெள்ளை ஷர்ட் போட்டு ஓகே வந்திருக்கேன். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் ஃபுல்லாகவே வந்து கடைகள், அந்த மேலே இந்த இதுக்காகவே வந்து இந்தியாவில் கடைகள், மற்ற வந்து பூ விற்கிது. மேலே வந்து வாங்கி கொண்டு போகிறதுக்கு வந்து பூ விற்கிது.
பூ இது வந்து நாங்கள் வாங்கி கொண்டு போகணும். பின்னேரம் வரைக்கும் வந்து வாங்கிட்டு போவோம். இங்கால இதில் வந்து கடைகள் ஃபுல்லாகவே சோழன் ஜூஸுகள் பாக்குகள் எல்லாமே இருக்குது. ஓகே, நாங்கள் இப்போ வந்து ஜூஸை குடிச்சிட்டு போவோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இதில் ஜூஸ் சொல்லியிருக்கிறோம், தோடம்பழ ஜூஸ் இதெல்லாம் வச்சுருக்காங்க. இங்கெல்லாம் பாக்கு, இது வந்து அந்த ஜூஸ் போடுற மிஷின், இதெல்லாம் போட்டு தர போகிற அக்கா. பாப்பம் போடுற இப்படி போடுற அக்கான்னு. ஓகே, தோடம்பழத்தை கழுவி போட்டு வெட்டி போட்டு போட போகிறோம் நம்மளோட பாப்பா. அதை வச்சுட்டு அமர்த்தா அப்படியே ஜூஸ் அடி வரும். மிளகுத்தூளெல்லாம் போட்டு ஜூஸ், தோடம்பழம், தண்ணி, மிளகுத்தூள், ஐஸ் கட்டி. Okay, juice ready. நல்லா இருக்கா? ஓகே, ஜூஸ் குடிச்சு முடிஞ்சு நாங்கள் இப்போ வந்து வெளிக்கிடுவோம். பைக்கெலாம் வந்து நாங்கள் நான் சேசனும் போவோம்.
ரோட்டுகளை பார்க்க பயமாக. ஓகே, இங்கே பாருங்க, இந்த ரோட்டு இவ்வளோ அழகா இருக்கு. ரெண்டு பக்கம் அப்படியே மரம் வந்து இங்கால வயல், அப்படியே இங்காலையும் வயல், அப்படியே சூப்பராக இருக்கும். எப்படி இருக்கு ரோடு? நல்ல குளிர்மையா இருக்கு. எனக்கு காத்து அப்படியே குளிர்மையா அப்படியே இங்க எப்படி இருக்கு? அந்த சூப்பரா இருக்கு ரோடு. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து சாப்பிட வந்திருக்கிறோம். நார்மல் ரைஸ் அண்ட் கறி தான் சொல்லியிருக்கேன்.
ஏ அந்த இதில் வேறு என்ன போட்டிருக்காங்க? நெஞ்சா
என்ன போட்டிருக்காங்க? கருவாடா?
மாசி கருவாடு.
மாசி கருவாடு நல்லா இருக்கா? இங்கே கூடுதலாக எல்லாத்துக்கும் அப்படித்தான் கருவாடு, மாசி கருவாடு அதில் போடுறது.
நல்லா இருக்கு.
ஓகே, மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்பு. இது என்ன சுவேசன் ஜாம் மாதிரி கிடக்கு? அண்ணாச்சி ஜாம
இது
எது?
நம்பலங்க.
அம்பர்லாங்க ஜாம் ஜாம் மாதிரி ஒன்று இருக்கு. மற்ற வந்து மாசி சம்பல், போஞ்சிக்காய் பருப்பு. நான் வந்து சிக்கன் சொல்லியிருக்கேன். சுவேசன் வந்து மீன் சொல்லியிருக்கிறேன். சாப்பிடுவோம். ஓகே, சுவேசனுக்கு வந்து மீன் கறி, சூற மீன், மீன் கறி.
என்ன சூறா மீன்? சூறா மீன் தான் வந்திருக்கு.
எனக்கு வந்து சிக்கன். சுவேசனும் பெண்ணோட சேர்ந்து சேர்ந்து நார்மல் ரைஸ் சாப்பிட வலிக்கிட்டே நல்லாக்கா சாப்பிடுவோம்.
ம்.
ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் சாப்பிட்டு முடிஞ்சு பருவிடா குடிக்கலாம். வெக்க தானே, பருவிடா குடிச்சிட்டு படிக்கலாம். வடிவா சாப்பிட்டேன், படிக்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ நல்ல மலைக்க மாட்டுப்பட்டுட்டோம். மலைக்க மாட்டுப்பட்டு ஒரு கடையில் வந்து நிற்கிறோம். பார்த்தீங்கன்னா இந்த மலைக்கு அப்படியே சுபேசன் வந்து கடையில் நிற்கிறார். விதம் விதமாக வனசுகள் எல்லாம் கிடக்குது. டீ குடிக்க போகிறேன், பார்ப்போம். பீட்சா எல்லாம் கிடக்கு, சாப்பிடு. இப்போ பார்த்தீங்கன்னா மலைக்கு அப்படியே இங்கே ஆவி பறக்குது, அப்படியே தெரியுதா? அந்த ரோட்டில் வந்து மழை பெய்யுது, அந்த சூட்டுக்கு ஆவி பறக்குது.
ஓகே, மழை வந்து கொஞ்சம் விட்டுருக்கு, அப்படியே போவோம். நனைஞ்சு ஒன்றா போகிறோம், அப்படியே போயிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோயில் அடிக்கலாம் வந்து நிற்கிறோம். அதில் ஏறுவோம்டா, அது இப்போ ஏறுனா வழுக்குமாமன்றாங்க. அது போக இல்லாத ஏறுனா இப்போ வழுக்குமா, மழை பெய்திருக்கு, அதால் ஏறுனா வழுக்குமாமன்றாங்க. அதனால் போக இல்லாமல் இருக்கு எங்களால். அதால் நாங்கள் போகையில் போக போகிறோம் வீட்டை. ஓகே, தண்ணி ஊறி வழுக்குமா, மேலே அப்படியே போக போக வழுக்குமா, அதனால் நாங்கள் போகல. ஓகே, மழை பெஞ்சு கொண்டு இருந்தது. கொஞ்ச நேரம் இருந்து நாங்கள் அதில் இருந்துட்டு இப்போ நாங்கள் வெளிக்கிட போகிறோம். சம்பவம் என்னன்னா அஸ்மியை கூட்டிகிட்டு வரையில தானே, அதனால நாங்கள் அஸ்மிக்கு KFC chicken வாங்கிட்டு போக போகிறோம். வீடியோ பார்த்துட்டு அழுவா தண்ணியை விட்டுட்டு போனட்டு. இதில் வவுனியால KFC chicken இருக்குது, வாங்கி கொண்டு போவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்மிக்கு வந்து நாங்கள் KFC chicken வாங்கி கொண்டு போகிறோம். போவோம். அதை கொடுத்தா சமாளிக்கலாம், இல்லாட்டி அவ கொஞ்சம் தெரியும் தானே அடம் பிடிப்பா. வீடியோக்களை பார்த்துட்டு நாங்கள் தண்ணியை விட்டுட்டு போயிட்டோமாமன்னு சொல்லி அடம் பிடிப்பா. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மாங்குளத்தில் வந்து நிற்கிறோம். மாங்குளத்தில் வந்து சுவேசன் டீ தேத்தண்ணி குடிச்சு கொண்டு இருக்கு. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டோம். மலைக்குள்ளால வந்து சேர்ந்துட்டோம். ஒரு மாதிரி அஸ்மி வந்து எங்கே போனீங்க நீங்கன்னு கேட்டவா. எங்கே போனாங்க அஸ்மி? நாங்கள் தெரியல.
தெரியல.
நான் சொல்லிட்டு போகலன்னு சொன்னதுக்கு அல்ல வலிக்கிற கிளிநொச்சி போயிட்டாவோ ரெண்டு வலிக்கிட்டோம்,
எங்க போனீங்க சொல்லுங்க.
நாங்கள் உடுப்பு எடுக்கிறதுக்கு போனாங்க.
எங்க
அங்கே ஒரு இடத்துக்கு உடுப்பு கடைக்கு உடுப்பு எடுக்கிறதுக்கு போனாங்க.
கொழும்புக்கு போயிட்டாவோ ரெண்டெல்லாம் கேள்வி நடந்தது.
கிளம்பு தானே?
கொழும்பு போய் உடனே வரலையா அஸ்மி?
அப்படி தானே வரும், நாளைக்கு தானே வரும்.
நாளை தானே வந்தோம். அப்போ நாங்கள் கிட்ட தான் ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தோம். சரியா?
எங்க இடத்துக்கு சொல்லுங்க.
சரி, இப்போ எங்க இங்கே அனுராபத்துக்கு அங்கால எங்கே போயிட்டு வந்தாங்க?
நான்
எனக்கு பேர் தெரிகிற இடம்.
அப்ப நீங்களாச்சும் சொல்லுங்க.
அப்பா நீங்களாச்சும் சொல்லுங்க. அப்பாவுக்கு இடம் பேர் தெரியாது.
என்ன ஏமாத்துறீங்க?
சரியா? உங்களை ஏமாத்தல. சரி, உங்களுக்கு கொண்டு வாங்கிட்டு வந்திருக்கோம், என்னன்னு சொல்லுங்க. அப்பா இந்த நேரம் பார்த்தாலும் இந்த சாக்லேட் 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 பல்லு எல்லாமே ஓட்டையா போய் படைச்சு வச்சிருக்குது.
சாக்லேட். இந்த
பல்லு அடைச்சிருக்கா வாங்க.
அதான் இப்ப தோண்டி கொண்டிருக்கு நாக்கால.
நாக்கால் தொண்டு வந்துருப்பீங்க நீங்க. சரி, இப்போ நான் என்ன வாங்கி கொண்டு வந்துருக்கேன்னு கெஸ் பண்ணுங்க. அப்போ என்னன்னு சொல்லுங்க. என்ன வாங்கிட்டு வந்துருப்போம் சொல்லுங்க. சாக்லேட் இல்லை, அப்போ வேற என்ன? ஆ, உடுப்பா?
உடுப்பு.
உடுப்பும் இல்லை, வேற
நீங்களே சொல்லுங்க.
உங்களுக்கு விருப்பமான ஒன்று தான் வாங்கிட்டு வந்துருங்க. சொல்லுங்க என்னது?
என்னது? கண் சாக்லேட்.
ஆ, திருப்பி திருப்பி சாக்லேட் இல்லை, வேற சொல்லுங்க.
கண் சாக்லேட்.
இல்லை, வேற சொல்லுங்க. சாக்லேட் இல்லை,
நீங்களே காட்டுங்க.
நானே காட்டுட்டேன். நாங்கள் உங்களுக்கு ஜம்மு கச்சான் தான் வாங்கிட்டு வந்தோம்.
ஜம்பு கொஞ்சம்.
ஜம்மு கச்சான் தான் வாங்கிட்டு வந்தேன் நான். சந்தோஷமா?
இது மசாலா சாக்லேட் தான் எனக்கு வேணும்.
சாக்லேட் இல்லை வாங்கிட்டு வந்தேன் நான்.
அந்த
மற்ற தண்ணி போத்தல்.
என்னது இதுமா? கேப்ஸுக்கு போயிருக்கீங்க?
ஆ கேஎஃப்சிக்கு அங்கே ஒரு போகல.
கேப்ஸ் எங்க?
நாங்கள் கேஎஃப்சியில் அப்படியே வாங்கி கொண்டு வரோம். புள்ள கேட்டதே சிக்கன் நாங்கள் விட்டுட்டு போயிட்டோமே அழுமே சிக்கன் வாங்கிட்டு வந்தோம் நாங்கள். கேஎஃப்சி சிக்கன் ஓடி போய் கோப்பை எடுத்துட்டு வாங்க.
எனக்கு உடனே போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஓகே, உடனே போய் எடுத்துட்டு வாங்க. சரியா? அவளுக்கு கேஎஃப்சி சிக்கன் வாங்கிட்டு வந்தோம் நாங்கள், புள்ள அழுமே என்றுட்டு.
எப்படி உடனே வந்துட்டேன்?
எடுத்து போடுங்க.
நீங்க சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிடலையேம்மா, அப்படியே பார்சல் பண்ணி கொண்டு வரோம். சரியா? சாப்பிடுங்க சோஸ் விட்டு. ஓகேயா? சந்தோஷமா? விட்டுட்டு போனதுக்கு சந்தோஷமா?
சந்தோஷம்.
விட்டுட்டு போனமே, அதான் உங்களை சமாளிக்கிறதுக்கு தான் வாங்கிட்டு வந்தது. என்ன செய்யற?
நான் ஒரு அஞ்சு பழம் கொண்டாந்துருந்தேன்
ஆ எங்க இருந்து?
அங்கே வயலுக்கு இருந்து.
ம் சாப்பிடுங்க பாப்போம். நானும் சாப்பிட்டு பார்க்குறேன் நல்லா இருக்காண்டு.
நான் சரி அந்த துண்டு எடுக்கிறேன், நீங்கள் பெரிய துண்டு எடுங்க.
ம் ம் ஆவா
உங்களுக்கு
நல்லா.
எலும்போடையே கழிச்சிட்டேன்.
ம் ம்
அச்சு ஊறுது ஒரு ஆக்குது கண் பசங்க அங்கே.
அப்பாக்கா ஓகே, சந்தோஷம் தானே?
ம்
ஓகே, பார்த்தீங்கன்னா போயிட்டு வந்துட்டேன். வந்து ஆ வீடியோ பார்ப்பீங்களா?
ஆனால் வீடியோ பார்ப்பேன், வீடியோ பார்ப்பேன், பார்ப்பேன். ம் ஆ
ஓகே பாருங்க. என்ன பார்க்க போறீங்க வீடியோ?
இப்போ போடுற வீடியோ.
நான் சொன்னா தான் யாஸ்மி வீடியோ பார்த்துட்டு அழுவான்னு சொல்லி. வீடியோ நாங்கள் உடுப்பிலுக்கு தான் போனாங்க, வேறு ஒரு இடமே போயில. அப்படியே கேஎஃப்சிலேயும் போய் சிக்கனை பார்சல் கட்டி வாங்கி கொண்டு வந்துட்டோம். சரியா? நீங்கள் வீடியோ பார்ப்பீங்க தானே, இப்போ கண்டுபிடிங்க. சரியா?
படத்துக்கு போனீங்க தானே? பெரியம்மா சொன்னாதான் இரவு
என்ன சொன்னா தெரியுமா?
படத்துக்கு போவோம் ஆண்டு.
அதை இப்போ ஞாயிற்றுக்கிழமை வருச்சுனவா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. அஸ்மியை நினைப்பு இப்போ என்னன்னா, நாங்கள் யாழ்ப்பாணம் போய் படம் பார்த்துட்டு கேஎஃப்சியில் கேஎஃப்சி சிக்கன் வாங்கிட்டு வரோம்னு நினைப்பு தான் அஸ்மியோட நினைப்பு. வீடியோ பார்ப்பீங்க தானே நீங்கள்?
ம்
ம் பாருங்க. சரியா?
கேப்ஸில் தான் வேணும்.
ம் கேஎஃப்சியில் வாங்கினா வவுனியா கேஎஃப்சியில் வாங்கினாங்க. சரியா?
போனீங்களா?
வவுனியா அங்கே தான் போனாங்க. ஓகே சரியா?
அங்கே போய் நிற்கிறதா பார்த்தீங்களா?
நிக்கிதா பார்க்கல, நாங்கள் வந்துட்டோம். நாங்கள் வேலையா போனாங்க, அப்படியே வந்துட்டோம். சரியா? ஓகே, இன்னொரு சம்பவம் என்ன, என்ன கதையை கேளுங்க.
நிக்கிதா பார்த்த.
இன்னொரு சம்பவம் என்னன்னு சொன்னா, இங்க இருந்து எத்தனை கிலோமீட்டர் போனாங்க? 170?
ம்
170 கிலோமீட்டர் போனாங்க. ஆனால் அவர் வந்து போன அலுவலுக்கு ஃபோன் பண்ணா கால் பண்ணா போயிருக்கு. அங்கே போயிட்டு நாங்கள் என்ன உடுப்பு பார்க்க தான் போனாங்க. நாங்கள் என்னன்னு சொல்கிறேன், அங்கே ஸ்டொக் இல்லையா முடிஞ்சாமனால தான் திருப்பி வந்துட்டோம். இதே நாங்கள் செஞ்சிருந்தா சுவேசனங்களுக்கு எத்தனை பேச்சு தெரியுமா பேசுறோம். இதை உண்மையா இதெல்லாம் ஒரு என்னன்னு சொல்றது, தவறுதலா நடக்கிறதுக்கு பேசக்கூடாது. இதே சுபேசன் நான் ஒரு கொஞ்சம் தூரம் போயிட்டு இல்லை கிள்ளச்சியனாலும் போங்க. கிளிநொச்சி எத்தனை கிலோமீட்டர் சுபேசன்?
ம்
40 கிலோமீட்டர் போயிட்டு திருப்பி வந்திருந்தாலும் இப்போ அங்கே எனக்கு எத்தனை பேச்சு போன் எடுத்துட்டு வந்திருக்கு தெரியாத உனக்கு அப்படி இப்படி என்று சரி. இதெல்லாம் தெரியாம செய்யறது தவறு சுபேசன். தெரிஞ்சே தவறுன்னு தெரிஞ்சே செய்யறதான் தவறு சுபேசன். விளங்குதா? இதுக்கெல்லாம் நான் பேச மாட்டேன். சரியா? நீங்க பேசுற மாதிரி நான் பேச மாட்டேன். தவறுன்னு தெரிஞ்சு நீங்க செய்வீங்க தெரியுமா திருப்பி திருப்பி, அதுதான் தவறு. சரியா? ஒரு முகத்தை காட்டுங்க சுபேசன், முகத்தை காட்டுங்கப்பா. ஓகே, இதான் நடந்தது. நான் போனதுக்கு வீடியோஸ் அவங்க எல்லாம் கேட்டு ஃபோன் நம்பர்லாம் வாங்கி கொண்டு வந்துட்டேன். என்ன என்னன்னு சொல்லி சுயசனி அலுவலரில் பார்ப்பேன். ஓகே, நாங்கள் வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம். மேஸ்மி வீடியோ முடிப்போமா? ஆ ஓகே, இப்போ தான் நான் ஆரம்பிச்சிருக்கோம். நாங்கள் நேற்று சொன்னோம் தானே, என்னன்னு சொன்னால் இப்படி நிறைய வேலைகள் பெண்டிங்கில் இருக்குது, எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா முடிச்சு கொண்டு வரணும்னு சொல்லி இப்போயே நாங்கள் தொடங்கிட்டோம். ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் முடிச்சு கொண்டு வர. மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னையே வந்து பர்சனலாக ஃபோன் கதை கேட்க வந்து நக்கல் அடிப்பினோம். என்ன சிங்கப்பன் சிங்கப்பன்னு சொல்லி கொண்டு வந்தானா இப்போ சோர்ந்த பெண்ணா ஆயிட்டு நான் சொல்லி மறுபடியுமே வந்து நான் சிங்கப்பெண்ணா வேற வேணாஸ்மி ஏன்னாஸ்மி சும்மா சொல்கிறேன். நான் என்ன வேலை செஞ்சாலும் சிங்கப்பெண் சிங்கப்பெண்ணுன்னு சொல்கிறாரு. இப்போ எல்லாம் நக்கல் அடிக்கிறாங்க. இப்போ எல்லாம் சிங்கப்பெண் இல்லையாம் சோர்ந்த பெண்ணாம் வருத்தக்கார பெண்ணாம்னு சொல்லி நக்கல் அடிக்கிறாங்க. திருப்பியும் வந்து அந்த உஷார் வந்துட்டு என்னாஸ்மி அம்மாவுக்கு வந்துட்டு அந்த உஷார் வருத்தம் எல்லாம் மாறி. ஓகே, அடுத்த வந்து நாளைக்கு நான் அடிக்கலாம் என்ன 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 செய்ய போறோம்னு சொல்லி நீங்கள் பாருங்க. வீடியோ முடியுமா? நல்லா இருக்கா? சாப்பிட்டாச்சா? ஓகே, அப்போ எங்கள் அம்மாவுக்கு thank you thank you சொல்லல. ஆ
Thanks.
Thanks. Okay, இந்த டியூஷனுக்கும் போய் தானே நீங்கள் நாளைக்கு அடிப்பா தானே டீச்சர்? ஆ ஓகே, வீடியோ முடிப்புமா? ஓகே, இதோட வந்து நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். அஸ்மியை விட்டுட்டு போனது ஒரு சின்ன ஒரு கவலை தான் எங்களுக்கு. ஆனால் ஒன்றும் செய்யலை, அது வேலை விஷயமா போனாங்க. மற்ற வந்து பைக்லேயும் போனாங்க. அஸ்மியை நிறைய தூரம், அதாவது நாங்கள் இப்போ மொத்தமாகவே போயிட்டு வந்திருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னு சொன்னால் 340 சுவேசன், 340 கிலோமீட்டர் போய் வந்து நாங்கள் என்னன்னு சொல்கிறது, எங்களோட சீட் பின் சீட்டுன்னு சரி 340 கிலோமீட்டர் இருந்து வரணும் என்ன செய்ய மாட்டேங்கிற. ஐயோ சுவேசனுமோ ஒழும்பி ஒழும்பி இருக்குது, ஒழும்பி ஒழும்பி இருக்குது. நானுமோ ஒற்றை பக்கம் காலை மாற்றி போட்டு இருக்கிறது, மாறி மாறி இருக்கிறது. ஏலாது, நிறைய தூரம் தானே, நிறைய தூரம் இருந்து போயிடலாம். பைக்கில் கொஞ்சம் கஷ்டப்பட்டு அதோட வந்து இடையில மழை நனைஞ்சியோ.
நானும் கஷ்டப்படுவேன் அம்மா.
நானும் வந்திருந்தேனா?
நீங்களும் வந்திருந்தா இன்னும் கஷ்டப்பட்டிருப்போம். சரியான மழை வேற பெய்ய தொடங்கிட்டாங்க. இடையில நின்று திருப்பி மழை, திருப்பி நின்று அப்படிதான் வந்தது. கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் இன்றைக்கு வந்துட்டேன். ஓகே, அதோட நான் வீடியோ முடிச்சு கொள்ள போறேன். இது வந்து ஒரு புதுவித அனுபவமாக தான் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலுக்கு இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க சரி, நாங்க சரி.
நான் உங்கள் லட்சுமி. பாய்.
பாய்.